நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்க நண்பர்களே, தெருவோரம் பிஞ்ச செருப்பை தச்சு கொடுக்குற முதியோரை பார்த்து கல்லூரி மாணவ மாணவிகள் அனைவருமே சல்யூட் பண்ணாங்க. ஏன் பண்ணாங்க, என்ன காரணம், யார் இவர் அப்படிங்கிற தத்துரூபமான சம்பவத்தை தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக அப்போ தான் வரும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உண்மையான சம்பவத்துக்குள்ளே போகணும்னா, வயதான கணவன் மனைவி தன்னுடைய அன்றாட பிழைப்புக்கே பிஞ்சு போன செருப்பை தச்சு தான் குடும்பத்தை காப்பாற்றிக்கிட்டு இருந்தாங்க. இதுலேயும் அந்த வயதான முதியவருக்கு செருப்பு தைக்கிறதுல பல வித்தகரும் கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு தன்னுடைய தொழில் மீது அவ்வளோ ஈடுபாடு. அது மட்டும் இல்லை, அந்த வயதான முதியோர் ஓஞ்சி உக்கார காலத்திலும் உழைச்சி தான் சாப்பிட்ணும் அப்படி ஒரு மனிதர் கூட சொல்லலாம் இல்லையா? அந்த வயதான முதியோர் ஒரு நாள் முழுக்க செருப்பு கூட தைச்சாலும் கிடைக்கும் வருமானம் எவ்வளோ தெரியுமா? 100 ரூபா தான் கிடைக்கும். அதை வச்சு தான் காலத்தை ஓட்டிக்கிட்டு வருவார். ஒரு செருப்பு தைச்சா 2 அல்லது 5 ரூபா தான் வாங்குவாங்க. இது அன்றாட நடக்கும். இதை வச்சு தான் தன்னுடைய மனைவிக்கும் மகளையும் காப்பாற்றிட்டு வர்றாரு அந்த வயதான முதியவர். திடீரென்று ஒரு நாளைக்கு தன் மனைவிக்கோ தனக்கோ உடல்நிலை சரியில்லாமல் போயிட்டாலும் அந்த 100 ரூபா வச்சு தான் செலவு பண்ணிப்பாராம். அந்த 100 ரூபாய் இல்லைனா கூட அன்றைக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் போயிடுமா. இதனாலேயோ தனக்கோ தன் மனைவிக்கோ உடல்நிலை சரியில்லாமல் போகாத மாதிரி இருப்பாங்களாம். இதன்லேயும் மனசுக்கு கஷ்டமான சம்பவம் என்னன்னா, மகளையும் சிறு வயதிலிருந்து கல்லூரி வரை அந்த சொற்ப வருமானத்தில் தான் படிக்க வச்சாராம் அந்த வயதான முதியவர். எப்பயுமே அந்த வயதான முதியவர் செருப்பு தைக்கிற இடம்னா ஒரு பெரிய கல்லூரி வாசல் தான் இருப்பார் அந்த வயதான முதியவர். மழை, இடி, வெயில் எது வந்தாலும் தான் இருக்கிற இடத்த விட்டு வரவே மாட்டாராம். அந்த அளவுக்கு அந்த முதியவர் தான் வேலையில் அவ்வளோ ஈடுபாடாக இருப்பாராம் அந்த வயதான முதியவர். அவர் இருக்கும் இடத்துல பெரிய கொடைக்கு கீழே தான் அமர்ந்திருப்பார் அந்த முதியவர். ஏன்னா அந்த கல்லூரியில் தான் அவருடைய மகள் படிக்க வச்சாராம். அதனாலேயே அந்த முதியவர் தான் செருப்பு தைக்கும் தொழிலை செஞ்சுக்கிட்டு வந்தார். ஆனால் அந்த கல்லூரி மாணவ மாணவிகள் அனைவருமே அந்த முதியவரை தினந்தோறும் கிண்டலும் கேலியுமாக செய்வாங்க. ஆனால் நான் வயது முதிர்ந்தவர் என்று கூட பார்க்காம கிண்டலும் கேலியும் அவமானமும் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு நாள் கூட நினச்சி வருத்த கூட பட மாட்டாராம். அந்த அளவுக்கு தன்னுடைய தொழிலை தான் மதித்தார்.
மற்றவங்க மதிக்கலை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கூட நினைக்கவே மாட்டாராம். அதே மாதிரி கல்லூரி படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு பிஞ்சு போன செருப்பை தைச்சாலும் கரராக பணம் கூட கேட்கவே மாட்டாராம். இதனாலேயே பெண்கள் மத்தியில் அந்த வயதான முதியவருக்கு பெயர் இருக்குது. பெண்களுக்கு செருப்பு தைச்சு கொடுத்தாலும் காசு கேட்க மாட்டாராம். இதனாலேயே அவருக்கு பெண்கள் மீது வன்புணர்வும் ஜொல்லு பாட்டினும் கிண்டலும் பண்ணுவாங்களாம் அந்த மாணவ மாணவிகள். இது காது படக்கூட சொல்லுவாங்களாம். அதை கூட அவர் நினச்சி வருத்த கூட பட மாட்டாராம் அந்த வயதான முதியவர். இது மாதிரி ஒரு நாள் தன்னுடைய வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தார் அந்த வயதான முதியவர். அப்போது கல்லூரி முடிய நேரம். அன்னைக்கு தான் அந்த முதியவருக்கு வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையும் ஏற்பட்டுச்சு. ஏன்னா கல்லூரி முடிஞ்சு கல்லூரி மாணவ மாணவிகள் பிரின்சிபால் சக ஊழியரும் வந்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த கல்லூரி முதல்வர் பிரின்சிபால் கூட சக மாணவிகள் பேசிக்கிட்டு வந்தாங்க. நடந்து வரும் பொழுது தான் அணிந்திருந்த செருப்பு பிஞ்சு போச்சு அந்த கல்லூரி முதல்வருக்கு. இதை கண்ட மாணவிகள், பரவாயில்ல மேம், காம்பவுண்டு வாசலில் வழியில் ஒரு செருப்பு தைக்கும் முதியவர் இருக்கார், அவர்கிட்ட போய் தச்சிக்கலாம், அவர் பெண்கள்னாவே காசே கேட்க மாட்டார், சரியான ஜொல்லு பார்ட்டின்னு சொன்னாங்க. உடனே அந்த முதியவர்கிட்ட போய் பிஞ்சு போன செருப்பை தைக்கவும் கொடுக்குறாங்க. உடனே அந்த முதியவர் முகத்தில் ஒரு பொன் சிரிப்போடு வேக வேகமாக அந்த செருப்பை தச்சு கொடுத்தாரு அந்த முதியவர். உடனே அந்த கல்லூரி முதல்வர் எவ்வளோ என்று கேட்கவும் செய்கிறாங்க. உடனே அந்த முதியவர், ஏமா உங்ககிட்ட காசு கேட்பேனா அப்படின்னு சொல்கிறாரு. உடனே தன்னோட பர்சில் இருந்து 20 ரூபாய் எடுத்து கொடுக்கும்போது சொல்கிறாங்க, கஷ்டப்பட்டு தொழில் செய்யும்போது அன்பை பிறரிடம் காட்டுங்க, ஆனால் உங்களுடைய உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை கேட்டு வாங்கிக்குங்க அப்பா என்று சொல்ல, அங்கே இருந்த மாணவ மாணவிகள் கூட வேலை செய்யும் ஊழியர்கள் அனைவருமே ஒரு நிமிஷம் அதிர்ச்சியாகவும் ஆடியும் போயிட்டாங்க. நம்ம கல்லூரி முதல்வருடைய அப்பாவா ஒரு செருப்பு தைக்கும் தொழிலாளி என்று அனைவருமே அந்த முதியவருக்கு சல்யூட்டும் பண்ணுறாங்க. சாதாரண பிஞ்சு செருப்பை தச்சு தன்னுடைய ஒரே ஒரு மகளை படிக்க வச்சு ஒரு கல்லூரியை நிர்வாகம் பண்ணுற அளவுக்கு உயர்த்திய முதியவருக்கு நினைக்கும் போதே நம்ம உடம்பே சிலிர்க்குது இல்லையா? இந்த மாதிரி அப்பாக்களுக்கு என்னன்னைக்குமே நாம் எல்லோருமே கடமைப்பட்டு தான் இருக்கோம் இல்லையா? இந்த வீடியோ பற்றி கருத்தை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.